I love யூக்கு என்ன வயசு சார் இருக்கும் என்றபடி என் அருகில் அமர்ந்த ஆல்வினை எனக்கு அவ்வளவு பிடித்திருந்தது. அவன் இந்த கேள்வியை கேட்கவும் கலெக்டர் கொடி அசைக்கவும் ரயில் புறப்படவும் சரியாக இருந்தது. சமயங்களில் இப்படித்தான் எல்லாம் சொல்லி வைத்தபடி நிகழ்ந்து விடுகிறது. ஆல்வின் சொன்ன வார்த்தைகள் என்று இல்லை. இன்று நான் இந்த ரயிலில் பயணப்பட வேண்டும் என முடிவெடுத்ததும் என் அருகே ஆல்வின் வந்து அமர்ந்ததும் கூட அப்படித்தான். செங்கோட்டை பேசஞ்சர் இன்னைக்குத்தான் கடைசி நாள், அந்த ரயிலை நிறுத்த போறாவலாம் என தானம்மை நேற்று இரவு அம்மாவிடம் சொல்லிக் கொண்டு இருந்தாள். நானும் அதை செய்தித்தாளில் படித்திருந்தேன். மீட்டர் கேஜி பிராட் கேஜாக மாற்றப் போகிறார்கள் என்றது செய்தி. அடக்கோழி மாதிரி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காம ஒரு சுத்து போயிட்டு வந்தாதான் என்ன என்று பொதுவாக சொல்வது போல அம்மா என்னிடம் சொன்னாள். இப்போது எல்லாம் அம்மாவும் நானும் சுவரோடு தான் பேசிக்கொள்கிறோம். 45 கடந்த பிறகு அம்மாவிடம் எதற்கு இப்படி ஒரு முரண் என்று எனக்கு புரியவில்லை. எனக்கும் இந்த ரயிலுக்கும் அப்படி ஒன்றும் நெருங்கிய தொடர்பு இல்லை. சில சமயம் கல்லடைக்குறிச்சிக்கு போகும்போது செங்கோட்டை பேசஞ்சரில் போயிருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனாலும் 1904ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு ரயில் வண்டியை நிறுத்தப் போகிறார்கள் என்கிற ஒரு பொதுவான உணர்வில் தான் நான் வந்தேன். ரயில் தினம் கொண்டாடுவது போல மிகப்பெரிய விழாவாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். ரயில் பெட்டிகளின் வாசலில் கால் வைத்து நிற்க இயலாத அளவுக்கு கூட்டம். ஆனால் இருக்கைகள் எல்லாம் காலியாகத்தான் இருந்தன. பயணப்பட்ட எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் இந்த செங்கோட்டை பேசஞ்சருடன் தொடர்புடையவர்களாக இருந்திருக்க கூடும். நெடுநாள் பிரிவுக்கு பின் சந்திக்கும் உற்சாகம் எல்லோருடைய முகத்திலும் இருந்தது. வந்த நிமிடத்தில் இருந்து ஆல்வின் துருதுருவென இருந்தான். எல்லா கம்பார்ட்மெண்டிலும் ஏறி இறங்கிக் கொண்டு இருந்தான். ஹாய், I am Alvin. ஒரு இசை நளினத்தோடு தன் பெயரை அறிமுகம் செய்தபடி இருந்தான். கையில் ஒரு போனை வைத்துக் கொண்டு புகைப்படங்களை எடுத்து தள்ளி கொண்டு இருந்தான். அந்த கூட்டத்தில் யாரோடும் ஒட்டுதல் இல்லாமல் ஒற்றை ஆளாக இருந்தது நான் ஒருவன் மட்டும்தான். என்னால் நெடுநேரம் வெளியே நின்று வேடிக்கை பார்க்க முடியவில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஒரு ஜன்னல் ஓர இருக்கையை தேர்ந்தெடுத்து நான் ரயிலுக்கு உள்ளே இருந்தபடி வேடிக்கை பார்க்க துவங்கினேன். கலெக்டர் கொடியசைக்கவும் ரயில் நகரவும் அவன் என் அருகே வந்து அமர்ந்து I love யூக்கு என்ன வயசு சார் இருக்கும் என கேட்கவும் சரியாக இருந்தது. நான் இயல்பாக இருப்பது போல ஒரு பாவனையை வரவழைத்துக் கொண்டு என் பேரு ராகவன் என்றேன். அவன் சிரித்தபடி I am Alvin என்றான். நான் எப்பவும் இப்படித்தான், முன்ன பின்ன தெரியாதவங்கன்னா கூட சட்டுன்னு பேசிடுவேன். இப்ப எனக்கு பேசணும் போல இருக்கு. என்ன கேட்டேன்? I love யூக்கு என்ன வயசு இருக்கும்? வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னால நம்ம ஆளுங்க எப்படி காதல சொல்லி இருப்பாங்க? அதை விடுங்க, காதல காதல்னு தெரியறதுக்கு முன்னால எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க?
அவன் பேச்சு முழுக்க சுவாரஸ்யமான கேள்விகளோடு இருந்தது. நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். ரயில் மெல்ல வளைந்து டவுனை நோக்கி நகர்ந்து கொண்டு இருந்தது. ஆயிரம் சொல்லுங்க சார், பெருவிரல்ல தரைய கீறி அரவட்டம் போட்டு ஒரு கள்ள சிரிப்புல சம்மதம் சொல்றதுக்கு முன்னால கோடி I love you கூட நிக்க முடியாது. இங்க வந்திருக்கிற பாதி பேரு மனசுக்குள்ள இருக்கிற காதலுக்காகத்தான் வந்திருக்காங்க. அந்த அடிமடியில சின்டெக்ஸ் டேங்க் வச்சிருக்காரே, அந்த பார்ட்டி பேரு பஷீர். இந்த ட்ரெயின்ல மட்டும் அவருக்கு 3 லவ் ஓடுனது எனக்கு தெரியும். இனிமேல் நான் இசக்கியம்மாளை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு அப்பாலஜி லெட்டர் எழுதி கொடுத்தவர் சார் அவரு என சொல்லி சிரித்தான். எனக்கு அவன் பேச்சில் பெரிய சுவாரஸ்யம் இல்லை. அதே சமயம் அவனை நிராகரிக்கும் மனசும் இல்லை. நான் எதையும் காட்டிக்கொள்ளாமல் கொட்டியபடி கேட்டுக்கொண்டே இருந்தேன். ரயில் டவுன் ஸ்டேஷனுக்கு வந்து நின்றதும் ஒரு துளி கண்ணீரோடு அவன் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தபடி, நானும் என் காதலியோட ஞாபகமாத்தான் மும்பையிலிருந்து வந்திருக்கேன் சார் என்றான். இந்த 2 மணி நேர ரயில் பயணத்துக்காக அவன் மும்பையிலிருந்து வந்திருந்தது எனக்கு அவன் மீது மேலதிகமான ஈர்ப்பை ஏற்படுத்தியது. இந்த ஸ்டேஷன்ல தான் சார் அவளை முதன் முதலா பார்த்தேன். அப்ப செங்கோட்டையிலிருந்து தினமும் இந்த ட்ரெயின்ல வருவேன். சேவியர்ஸ்ல படிச்சுட்டு இருந்தேன். இந்த செங்கோட்டை பேசஞ்சர் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சார். அவளை இவன் தான் அறிமுகம் பண்ணி வச்சான். ஆல்வின் தன் காதலியை பற்றி சொல்ல தொடங்கியதும் ரயில் ஒரு சின்ன குலுங்கலோடு புறப்பட்டது. ஒரு தேவதை பேசஞ்சர் ட்ரெயின்ல வந்தா எப்படி சார் இருக்கும்? அப்படித்தான் இருந்தது எங்க முதல் சந்திப்பு. அன்னைக்கு நான் லட்சுமி தியேட்டர்ல படம் பார்த்துட்டு டவுன் ஸ்டேஷன்ல ட்ரெயின் ஏற வந்தேன். நான் வரும்போது ட்ரெயின் மூவ் ஆயிட்டு இருந்தது. ஓடி வந்துட்டு இருக்கும்போது ரயில் என்னை கடந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு ஜன்னலுக்குள் சிண்ட்ரலா ட்ரெஸ்ல இருந்தா அவ. காலேஜ் டிராமால போட்ட வேஷத்தை கலைக்காம வந்திருந்தா. நான் அந்த ஜன்னல் கிட்ட போய் ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னேன். அவ்வளவுதான், ட்ரெயின் வேகம் எடுத்துருச்சு. என்னால அந்த ட்ரெயின்ல ஏற முடியல. அதுக்கப்புறம் அவளை என்னால 2-3 நாளா பார்க்க முடியல சார். உண்மையை சொல்றதா இருந்தா அவளை அடையாளம் தெரியல. தேவதை எப்படி சார் பாவாடை தாவணியில அடையாளம் கண்டுக்க முடியும்? ஆனா அவ என்ன ஞாபகம் வச்சிருந்தா. உன்னை எனக்கு தெரியும்டாங்கிற மாதிரி ஒரு நாள் ஒரு வெக்கத்தை வீசினா பாருங்க, அழகு சார். கிட்டத்தட்ட 2 மாசம் சார். ட்ரெயின் கல்லிடக்குறிச்சி வந்ததுமே நான் வாசலுக்கு வந்து நிப்பேன். அவ சிரிச்சுக்கிட்டே வண்டியில ஏறுவா. அவ்வளவுதான். ஒரு வார்த்தை கூட பேச மாட்டோம். ஆனா அவ்வளவு பேசி பழகுன மாதிரி ஒரு நெருக்கம் இருக்கும். தினமும் எப்படா கல்லிடக்குறிச்சி வரும்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். மனசுக்குள்ள தடக்கு தடக்குன்னு ஒரு ரயில் ஓடிக்கிட்டு இருக்கும். செங்கோட்டையிலிருந்து கல்லிடக்குறிச்சி வர்றதுக்குள்ள அப்படி ஒரு தவிப்பு இருக்கும். அப்பதான் சார் கடலோர கவிதைகள் ரிலீஸ் ஆகி இருந்தது. அது என்னவோ எங்களுக்காகவே அந்த படத்துல பாட்டு எழுதுன மாதிரி இருக்கும். ஒரு நாள் நான் வாசல் நின்று சத்தமா பாட்டு பாடிட்டு இருந்தேன். பாத்ரூம் போற மாதிரி என்னை கடந்து போனவ மனச இடம் மாறிடுச்சுன்னா ஐயோ அப்படியே ட்ரெயின்ல இருந்து குதிச்சிடலாமான்னு இருந்துச்சு. பாத்ரூம் போயிட்டு திரும்பி வரப்ப இப்படி ஒரு வார்த்தை சொல்லாத மாதிரியே போனான். அப்ப அவ கண்ணுக்குள்ள ஒரு சிரிப்பு இருந்தது பாருங்க சார். அடடடா, 20 வருஷத்துக்கு முன்னால காதலிச்சவன் எல்லாம் கொடுத்து வச்சவன் சார். அப்ப காதல் ரொம்ப அழகா இருந்தது. என்ன ஒண்ணு, தனியா சந்திச்சு பேசுறதுக்கு ஒரு இடம் கிடைக்காது. அதுவும் திருநெல்வேலிக்காரங்க ரொம்ப பாவம் sir. Science centre, railway station, விட்டா கோயில், சர்ச், இதை தவிர சுதந்திரமா எங்கேயும் சந்திக்க முடியாது சார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நாமளும் இப்படி பார்த்துட்டே காலத்தை கடத்திடுவோம்னு தான் சார் நினைச்சேன். ஏன்னா எனக்கு பொண்ணு கிட்ட பேசுற தைரியம் கிடையாது. ஆனா என்னை விட அவ தைரியமான பொண்ணு சார். ஒரு நாள் இப்படியே பார்த்துட்டு இருந்தா போதுமா, பேச மாட்டீங்களான்னா எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. I love you, உங்க பேரு என்னன்னு கேட்டேன். பயங்கரமா சிரிச்சா. பேரே தெரியாம I love you வான்னு சொல்லிட்டு சிரிச்சா. அன்னைக்கு பூரா அந்த சிரிப்பு என் கூடவே இருந்தது சார். சயின்ஸ் சென்டர்ல சந்திக்கிறதுன்னு முடிவு பண்ணி போனோம். சயின்ஸ் சென்டர் போனதும் எனக்கு கைகால் உதறல் எடுத்தது. பாக்குற எல்லாருமே தெரிஞ்சவங்க மாதிரியே இருந்தாங்க. ஆனா அவ தைரியமா இருந்தா. என் பேரு பரிமளா. நான் சாரல் தக்கர் காலேஜ்ல படிக்கிறேன். அப்பா லோக்கல் போஸ்ட் மாஸ்டர். போன வருஷம் தான் டிரான்ஸ்பர் ஆகி வந்தோம். கிளியோபஸ் மாஸ்டர் கிட்ட வயலின் கத்துக்கிறேன். உன்னை எனக்கு 6 மாசமா தெரியும்னா. நானும் அப்ப கிளியோபஸ் மாஸ்டர் கிட்ட தான் கிட்டார் கத்துக்கிட்டேன். ஆல்வின் மெல்ல கண் மூடி ஒரு பாடலை பாடத் தொடங்கினான். அவன் கண்களில் ஒரு துளி கண்ணீர் இருந்தது. எனக்காக சர்ச்சுக்கு வருவா, பிரேயர்ல கலந்துக்குவா. கண்ணை மூடுனா மனசுக்குள்ள முருகன் இருக்கிறான், காதுக்குள்ள பிதா சுதன் பரிசுத்த ஆவியால் எம்மை ரட்சிப்பீராக ஆண்டவரே, நல்லா தான் இருக்கு ஆல்வின்னு சொல்லுவா. என்ன பிரேயர் பண்ணினேன்னு கேட்டா எனக்கு ஆல்வின் வேணும்னு கத்த கிட்ட கேட்டேன்னு சொல்லுவா. எல்லா சாமி கிட்டையும் அவ ஒரே ஒரு கோரிக்கை தான் சார் வச்சா, அது ஆல்வின் வேணுங்கிறது தான். எல்லா சாமியும் ஏமாத்திருச்சு சார். ஒரு பாவப்பட்ட குரலில் ஆல்வின் இதை சொன்னான். எனக்கு ஆல்வினை பார்க்க பாவமாக இருந்தது. என்னிலிருந்து 6-7 வயது சின்னவனாகத்தான் இருப்பான். அவனை தோளில் சாய்த்துக் கொள்ள வேண்டும் போல் இருந்தது. சற்றென்று பாடுவதை நிறுத்திவிட்டு, அவ எப்படி தெரியுமா சார் இருப்பா, மரியன்னை கையில இருக்கிற ஆட்டுக்குட்டி மாதிரி இருப்பா என்றான் ஆல்வின். அவன் இந்த வார்த்தையை சொல்லவும் எங்கள் இருவருக்கும் இடையே ஒரு கனத்த மௌனம் இருந்தது. ஆல்வின் என்னை ஏறிட்டு பார்த்து விரக்தியாக சிரித்தபடி, அவ ஞாபகமாய் இருந்த ஒரே ஒரு விஷயம் இந்த செங்கோட்டை பேசஞ்சர் தான் சார், இப்ப அதுவும் போக போகுது என்றான். எனக்கு ஆல்வின் இதோடு கதையை நிறுத்தி கொண்டால் பரவாயில்லை என்று தோன்றியது. இதற்கு மேல் கதை கேட்கும் வலிமை எனக்கு இல்லை என்றே உணர்ந்தேன். என் கூட வாசல் வரைக்கும் வரீங்களா? நான் எதுவும் சொல்லாமல் அவனோடு சென்றேன். வாசல் அருகே இருந்த வாஷ்பேசினுக்கு மேல் கை காட்டி, அங்க பாருங்க சார் என்றான். அவன் கை காட்டிய திசையில் உற்று நோக்கிய போது ஒரு இதயம் படம் வரைந்து அதற்குள் பரி ஆல்வின் என எழுதப்பட்டு இருந்தது. அது பரிமளாவோட கையெழுத்து. என்னையும் இந்த எழுத்தையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுங்க சார் என்றான். நான் கைகள் நடுங்க அவனது செல்போன் கேமராவில் போட்டோ எடுத்தேன். அந்த போட்டோவை பார்த்தபடியே இருந்தான். ட்ரெயின்ல, பஸ்ல, ஏதாவது ஒரு சுவத்துல இப்படி பேர் எழுதி வச்சிருந்தா அதை ஒரு கிறுக்கலா பார்க்காதீங்க சார், அது ஒரு வழி வாழ்க்கை. இதை எழுதும் போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. இப்ப பார்க்கும்போது அவ்வளவு அழுகையா வருது. பரிமளா போட்டோ கூட என்கிட்ட கிடையாது சார். ஆனா இந்த எழுத்து பாக்குறப்ப அவ முகம் மனசுல வந்து போகுது சார் என்றான். நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். தூரத்தில் யாரோ என்னவோ சொல்லி பெருஞ்சிரிப்பாக சிரித்து கொண்டே இருந்தார்கள். ஆல்வினை எதுவும் பாதிக்கவில்லை. அவன் தனது கடந்த கால காதலுக்குள் கரைந்து போயிருந்தான். ஏதோ ஒரு புள்ளியில் ஆறாத ஒரு காயத்தை நான் அவனுக்குள் ஏற்படுத்தி விடுவேனோ என்கிற பயம் என்னுள் எழுந்தது. பரீனா என்ன தெரியுமா சார்? ஆல்வின் மீண்டும் பேசத் தொடங்கினான். இல்ல, தெரியல. அவன் பேச்சுக்குள் கலந்து விடாத ஒரு இடைவெளியை நான் எனக்குள் வரையறுத்துக் கொண்டேன். நான் அவகிட்ட கேட்டேன் சார், பரின்னு பாதி பேரை எழுதுறியே, முழு பேர் எழுத பயமான்னு கேட்டேன். சிரிச்சுட்டே இல்லையே, பரினா என்னன்னு கேட்டா. நான் குதிரைன்னு சொன்னேன். ஆமா, நான் உன் குதிரை குட்டி, அதான் பரின்னு போட்டிருக்கேன்னா என்று சொல்லியபடி கதவின் மீது தலை சாய்த்து நின்றான் ஆல்வின். அவன் தலையசைவில் இடவலமாக ரயிலின் ஓசை நகர்ந்து கொண்டு இருந்தது. ஏன் பிரிஞ்சீங்க? நான் இந்த கேள்வியை கேட்கவும் ரயில் சேரன் மகாதேவி ஆற்றுப்பாலத்தை மெல்ல ஊர்ந்தபடி கடந்தது. எல்லா காதலுக்கும் உள்ள பிரச்சனை தான் சார். அவங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு. அவங்க கோவைக்கு போனாங்க. அவங்க அப்பா அவளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அப்புறம் ஒரு நாள் மீட் பண்ணோம். நாங்க தைரியமா சந்திச்ச ஒரே சந்திப்பு அதான் சார். மரியா கேன்டீன்ல வச்சு பேசினோம். நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு பேசுறேன். மரணம் அழகா தெரிஞ்சாலே காதல் அங்க அழுத்தமா இருக்குன்னு அர்த்தம் சார். எனக்கு அப்படியே செத்து போயிடணும்னு தோணுச்சு. ஆல்வின், நீயும் நானும் ரெண்டு உசுறு இல்ல. உங்க அப்பா அம்மா, எங்க அப்பா அம்மா, அண்ணன் தம்பின்னு 8 உசுறு. எல்லாத்தையும் அழிச்சிட்டு காதலை காப்பாத்தி என்ன பண்ண போறோம்? எனக்கு சாகிறதுல உடன்பாடு இல்லைன்னா பரிமளா. விட்டு கொடுத்துட்டேன் சார், என் பரிக்குட்டிய விட்டு கொடுத்துட்டேன். அவன் நல்லா இருக்கணும், அதை தவிர எனக்கு எந்த எண்ணமும் இல்லை. அப்பா அவளை காப்பாத்துற தைரியமும் வலிமையும் எனக்கு இல்லை. அப்புறம் நீங்க பரிமளாவை பார்க்கவே இல்லையா? கல்யாணத்துக்கு பிறகு எப்படியோ என் நம்பரை வாங்கி ஒரு தடவை பேசினா சார். எங்க வீட்டுக்காரர்கிட்ட உன்னை பத்தி சொல்லிட்டேன், அவர் நம்ம காதலை புரிஞ்சிட்டார். நீ ஒரு முறை வீட்டுக்கு வான்னு சொன்னா. நான் போகல, அது முறை இல்லை. ஐயோ மிஸ் பண்ணிட்டோங்கிற ஃபீல் வரக்கூடாது, அதான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கு மேல அவ கூட பேசவும் விரும்பல. நம்பரை மாத்திட்டு ஊரை விட்டு போயிட்டேன். கடைசியா இந்த ட்ரெயின்ல அவ ஞாபகமா ஒரு டிராவல் பண்ணணும்னு தோணுச்சு. அவ வருவான்னு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தது சார். வந்ததும் எல்லா கம்பார்ட்மெண்ட்டுக்கும் ஓடிட்டே இருந்தேனே, அவளை தேடித்தான் சார். ஆனா ஏமாந்துட்டேன் சார். என்னைக்காவது ஒரு நாள் அவளை சந்திக்கணும், அது இயல்பா தற்செயலா அமையணும், அமையும் என்றான். எனக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. நான் அமைதியாக இருந்தேன். செங்கோட்டை வரி வருகிறேன் என்று ஆல்வின் கல்லடை குறிச்சியிலேயே இறங்கிவிட்டான். அவள் நினைவாக அந்த ரயில் அடியில் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு திரும்ப நெல்லைக்கே போவதாக சொன்னான். ரயில் கிளம்பும் வரை அவனுக்கு கையசைத்து விடை கொடுத்து விட்டு திரும்பினேன். அம்பையை கடந்து ரயில் ஒரு சீரான சுதியில் போய்கொண்டு இருந்தது.
ஆல்வினின் சைலண்ட் நைட் ஹோலி சன்னமாக என் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. நான் ஆல்வினிடம், பரிமளா இனி வரமாட்டாள், ஒரு விபத்தில் மரணம் அடைந்து விட்டாள் என்று சொல்லி இருக்க வேண்டும். எனக்குள் வெறும் நினைவாக வாழ்கின்ற பரிமளா ஆல்வினுக்குள் ஓர் அழகிய காதலாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள். இருந்து விட்டு போகட்டும் என்ற எண்ணத்தில் எதுவும் சொல்லாமல் விட்டுவிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.